ஆள்வோருக்கு அறிவுரை. இன்று சாலமோன் ஞான நூல் ஆள்வோருக்கு ஒரு சில உண்மைகளை உரைத்துவிட்டு அவர்களுக்கு அறிவுரையும் தருகின்றது. முதலில் இரண்டு உண்மைகளை பற்றி சாலமோன் ஞான நூல் சொல்வதை கேட்போம். முதலாவது உண்மை, ஆள்வோர் எப்பொழுதுமே கடவுளுக்கு செவிசாய்த்து நடக்க வேண்டும் என்ற ஒரு உண்மையை சொல்கின்றது. இரண்டாவதாக, ஆள்வோர் எப்பொழுதுமே கற்றுக்கொள்ள வேண்டும். யாரிடமிருந்து? கடவுளிடமிருந்து ஞானத்தை கற்றுக்கொண்டு நடக்க வேண்டும் என்பதை இரண்டு உண்மைகளாக ஆள்வோருக்கு சொல்கின்றது. அடுத்ததாக சில அறிவுரைகளை பார்க்க பார்க்க போகின்றோம். நான்கு அறிவுரைகளை ஞானநூல் புத்தகம் என்று சொல்கின்றது. முதலாவது, அதிகாரம் கடவுளிடமிருந்தே ஆள்வோருக்கு வழங்கப்பட்டுள்ளது. அது பரம்பரையாக நாமாக தேடிக்கொண்டது அல்ல. அதிகாரம் என்பது கடவுளிடமிருந்தே உனக்கு தரப்பட்டுள்ளது என்பதை ஆள்வோர் உணர வேண்டும். இரண்டாவதாக, ஆட்சி உரிமையும் கடவுளிடமிருந்தே வந்திருக்கிறது என்பதை ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அறிவுரையை வழங்குகின்றது. மூன்றாவதாக, ஆட்சி உரிமையில் அதிகாரத்தில் நீங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் உயர்ந்த இடத்தில் இருப்பதாக நினைத்துக் கொள்ள வேண்டாம். நீங்கள் முதல் ஆள் என்று நினைத்துக் கொள்ள வேண்டாம். மாறாக நீங்கள் வெறும் பணியாளர்களே. யாருக்கு பணியாளர்கள்? கடவுளுக்கு பணியாளர்கள். ஏனென்றால் அதை கொடுத்தவரே அவர்தான். அப்படி என்றால் நீங்கள் யாருக்கு பணியாளர்கள்? யாருக்கு பணிபுரிய வேண்டும்? கடவுளுக்கு பணிபுரிய வேண்டும் என்று ஆள்வோருக்கு அறிவுரை சொல்கின்றது. நான்காவதாக, கடவுளின் பார்வையில் வலியவர்கள் உயர்ந்தவர்கள் என்ற எந்த பாகுபாடும் இல்லை. அதே போல உங்கள் பார்வையிலும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் வலியவன் வலிமை இல்லாதவன் என்ற பார்வையெல்லாம் இருக்கவே கூடாது. எல்லோரையும் சரிசமமாக நடத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். ஒருவேளை இதிலிருந்து தவறினால் உங்களை அரியணையிலிருந்து தள்ளிவிட்டு கடவுள் வலிமை இல்லாதவரை கூட உயர் நிலைநிறுத்துவார் என்பதை ஞானநூல் புத்தகம் சொல்கின்றது. ஆள்வோர் என்று சொல்லும் பொழுது இரண்டு நாட்களுக்கு முன்புதான் தியானித்தோம். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, வீட்டில் இருக்கக்கூடிய தாயும் தந்தையும் கூட ஆள்வோர் தான் என்பதை உணர்ந்து பார்த்து ஆள்வோருக்குரிய அறிவுரைகள் இரண்டையும் உண்மைகள் நான்கையும் நாம் தவறாமல் கடைபிடித்து நடப்போம்.